ஆதித்த கரிகாலன் தான் வேட்டையாட சென்று வெகு காலம் ஆயிற்று என்றும் வில்வித்தையே மறந்து போயிருக்க கூடும் என்றும் கடம்பூர் மாளிகையில் இருந்து சொன்னான். அன்று அவன் வீரநாராயண ஏரிக்கரை காட்டில் வேட்டையாடுவதை பார்த்தவர்கள் அவ்விதம் எண்ணவில்லை. அவனுடைய வில்லிலிருந்து கிளம்பிய அம்புகளுக்கு அன்று எத்தனையோ காட்டு மிருகங்கள் இரையாயின. முயல்களும் மான்களும் கரடிகளும் சிறுத்தைகளும் செத்து விழுந்தன. விலங்கு எதுவும் கண்ணில் படாத போது வானத்தில் பறந்த பறவைகள் மீது அவனுடைய அம்புகள் பாய்ந்தன. பருந்துகளும் ராஜாளிகளும் அலறிக்கொண்டு தரையில் விழுந்தன. கரிகாலனுடைய கொலைவெறி நேரம் ஆக ஆக அதிகமாகி கொண்டிருந்தது. அவனுடன் சென்றவர்களுக்கு அதிக வேலை இருக்கவில்லை. குதிரைகளும் மனிதர்களும் கூட்டமாக இரைச்சலிட்டுக் கொண்டு சென்றதில் காட்டு மிருகங்கள் தத்தம் இடத்திலிருந்து கிளம்பி சிதறி ஓடின. மற்றவர்கள் வேட்டையில் செய்த உதவி அவ்வளவே தான். கரிகாலன் மீது பாய வந்த மிருகங்கள் மீது மற்றவர்கள் அம்பு விடுவதையும் வேலை எறிவதையும் கூட கரிகாலன் அனுமதிக்கவில்லை. கந்தமாறன் ஒரு தடவை அவ்வாறு கரிகாலன் மீது பாய்ந்து வந்த கரடியின் மீது அம்பு எய்தான். அப்போது கரிகாலன் அவன் பக்கம் திரும்பி பார்த்து, கந்தமாறா, நீ கரடியை கொல்ல பார்த்தாயா? என்னை கொல்ல முயன்றாயா என்று கேட்டான். கந்தமாறன் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தன. பிறகு அவன் வில்லை வளைக்கவே இல்லை. ஏறக்குறைய சூரியன் உச்சி வானத்தை அடைந்த சமயத்தில் எல்லோரும் களைத்து போனார்கள். சற்று ஓய்வு எடுத்துக்கொண்டு வீடு திரும்பலாமே என்ற யோசனை எல்லோருடைய மனதிலும் தோன்றியது. ஆனால் கரிகாலனோ களைத்து போன குதிரையை மேலும் காட்டு வழிகளில் செலுத்தி கொண்டு போனான். காலை நேரத்துக்கெல்லாம் கந்தமாறன் கரிகாலனை ஒட்டி போய்க் கொண்டிருந்தான். என்னை கொல்ல பார்த்தாயா என்று கரிகாலன் அவனை கேட்ட பிறகு கந்தமாறன் பின்னால் தங்கி பார்த்திபேந்திரனுடன் சேர்ந்து கொண்டான். அவனிடம் இளவரசரின் முரட்டுத்தனமான நடத்தையையும் பேச்சையும் பற்றி குறை கூற தொடங்கினான். பார்த்திபேந்திரன் அதற்கு சமாதானம் கூற முயன்றான். இந்த சமயம் பார்த்து வந்தியத்தேவன் கரிகாலனை அணுகினான். பிறகு அவர்கள் இருவருமே சேர்ந்து முன்னால் சென்று கொண்டிருந்தார்கள். வந்தியத்தேவன் வில்லும் அம்பும் எடுத்து வரவில்லை. அவனுக்கு வில் வித்தை அவ்வளவாக பழக்கமும் இல்லை. கையில் வேல் மட்டும்தான் கொண்டு வந்திருந்தான். ஆகையால் கரிகாலனுடைய வேட்டையில் குறுக்கிடாமல் அவன் ஜாக்கிரதையாக சென்று வந்தான். ஏதாவது அபாயம் நேர்வதாக இருந்தால் வேலை உபயோகிப்பதற்கு மட்டும் ஆயத்தமாக போய்க் கொண்டிருந்தான். அதற்கு அவசியம் உச்சி நேரம் வரை ஏற்படவில்லை. கந்தமாறன் பார்த்திபேந்திரனிடம், இன்றைக்கு இவ்வளவு வேட்டையாடியது போதாதா? இன்று ஒரு நாளிலேயே இந்த காட்டிலுள்ள விலங்குகளை எல்லாம் கொன்று தீர்த்து விடுவார் போலிருக்கிறதே. இவருடைய வேட்டை வெறி தணிவதற்கு கொல்லிமலைக்குத்தான் போக வேண்டும். இன்றைக்கு போதும், வீடு திரும்பலாம் என்று சொல்லுங்கள் என்று கூறினான். அதற்கு பார்த்திபேந்திர பல்லவன், தம்பி, இளவரசரின் உள்ளத்தில் ஏதோ கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை விட்டு கொடுத்து விடுவது என்றால் லேசான காரியமா? அந்த ஆத்திரத்தை எல்லாம் வேட்டையில் காட்டுகிறார். அது வரையில் நல்லதுதான். இல்லாவிடில் உன் மீதும் என் மீதும் காட்டுவார். அவராக சலிப்புற்று போதும் என்று சொல்லட்டும், நாம் தலையிட வேண்டாம் என்றான். இந்த சமயத்தில் அந்த காடு நடுங்கும்படியான உருமல் சத்தம் ஒன்று கேட்டது. கந்தமாறன் முகத்தில் பயத்தின் அறிகுறி காணப்பட்டது. ஐயோ, காட்டுப்பன்றி இளவரசரை நிற்க சொல்லுங்கள் என்று கூவினான் கந்தமாறன். காட்டுப்பன்றிக்கு என்ன அவ்வளவு பயம்? புலி கரடியெல்லாம் இளவரசரிடம் பட்ட பாட்டில் பன்றி எந்த மூலை என்றான் பார்த்திபேந்திரன். ஐயா, நீங்கள் தெரியாமல் சொல்கிறீர்கள். இந்த காடுகளில் உள்ள பன்றிகள் புலி கரடிகளை சின்ன பின்னமாக்கி விடும், யானைகளை முட்டி கீழே தள்ளிவிடும். குதிரைகள் லட்சியமே இல்லை. அம்பும் வேலும் காட்டுப்பன்றியின் தோலிலே பட்டு தெறித்து விழுமே தவிர அதன் உடலுக்குள்ளே போகாது. ஐயா, நில்லுங்கள் என்று கந்தமாறன் கூச்சலிட்டான். அதே சமயத்தில் காட்டு புதர்களிலே ஒரு சிறிய சுழற்காற்று அடிப்பது போன்ற சச்சரவு ஏற்பட்டது. மறு நிமிடம் யானைகளை போன்ற கரிய பெரிய உருவம் வாய்ந்த இரண்டு காட்டுப்பன்றிகள் வெளிப்பட்டன. அவை ஒரு நொடி நேரம் நின்று குதிரைகளையும் அவற்றின் மீது வந்தவர்களையும் உற்று பார்த்தன. ஐயா, ஜாக்கிரதை என்று கூச்சலிட்டான் கந்தமாறன். பின்தொடர்ந்து வந்த வேட்டைக்காரர்களில் சிலர் இதற்குள் அங்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் தாரை தப்பட்டைகளை உயிர் போகிற அவசரத்துடன் முழங்கிக் கொண்டு கூச்சலிட்டார்கள். அந்த பன்றிகள் என்ன நினைத்து கொண்டனவோ தெரியவில்லை. ஒருவேளை அவற்றின் குட்டிகளை நினைத்து கொண்டிருக்கலாம். குட்டிகளுக்கு ஆபத்து வராமல் தடுக்க வேண்டும் என்ற உணர்ச்சியினால் தூண்டப்பட்டிருக்கலாம். அல்லது தாரை தப்பட்டைகளின் சப்தத்தை கேட்டு மிரண்டிருக்கலாம். பன்றிகள் இரண்டும் வெவ்வேறு திசையை நோக்கி பாய்ந்து கொண்டு ஓடத் தொடங்கின. கந்தமாறன் அதை பார்த்துவிட்டு, இளவரசே, அவை போய் தொலையட்டும். ஐந்தாறு வேட்டை நாய்கள் இல்லாமல் ஒரு காட்டுப்பன்றியை துரத்தி கொல்ல முடியாது என்றான். கரிகாலன் அதை காதில் வாங்கி கொள்ளாமல் வில்லை வளைத்து அம்பை விட்டான். அது ஒரு பன்றியின் முதுகில் போய் தைத்ததை பார்த்துவிட்டு இளவரசன் ஆஹா என்று உற்சாக கோஷம் செய்தான். அடுத்த கணத்தில் அந்த பன்றி உடம்பை ஒரு உலுக்கு உலுக்கியது. அம்பு தெறித்து கீழே விழுந்தது. பன்றி மேலே ஓடியது. கந்தமாறன் அப்போது சிரித்த சிரிப்பில் ஏளனத்தின் குரல் தெரிந்தது. கரிகாலன் அவனை பார்த்து, கந்தமாறா, எங்கே ஒரு பந்தயம்? நானும் வந்தியத்தேவனும் அந்த பன்றியை தொடர்ந்து போய் அதை கொன்று எடுத்துக்கொண்டு வருகிறோம். நீயும் பார்த்திபேந்திரனும் இன்னொரு பன்றியை துரத்தி போய் கொன்று எடுத்து வாருங்கள். இந்த பன்றிகள் இரண்டையும் கொல்லாமல் அரண்மனைக்கு திரும்பக்கூடாது என்று சொல்லிக் கொண்டே குதிரையை தட்டிவிட்டான். வந்தியத்தேவனும் அவனுடன் சென்றான். அவர்கள் தொடர்ந்து சென்ற காட்டுப்பன்றி எந்த திசையில் எந்த வழியாக போய்க் கொண்டிருக்கிறது என்பது கொஞ்சம் நேரம் வரையில் தெரிந்து கொண்டிருந்தது. ஏனெனில் பன்றி சென்ற வழியில் இருந்த செடி கொடிகளும் புதர்களும் சிதைந்து அழியப்பட்டிருந்தன. பின்னர் ஒரு சிறிய கால்வாய் குறுக்கிட்டது. அது காட்டில் பெய்யும் மழை தண்ணீரை ஏரியில் கொண்டு வந்து சேர்க்கும் கால்வாய். அந்த இடத்துக்கு வந்த பிறகு பன்றி எந்த பக்கம் போனது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. கால்வாயை கடந்து அப்பால் உள்ள காட்டுக்கு சென்றதா, கால்வாய் ஓரமாக இந்த பக்கமாகவோ அந்த பக்கமாகவோ சென்றதா என்பதை அறிய முடியவில்லை. அச்சமயம் கால்வாயின் வழியாக தெரிந்த ஏரியின் விசாலமான நீர்ப்பரப்பில் தெரிந்த ஒரு காட்சி அவர்களுடைய கவனத்தை கவர்ந்தது. படகு ஒன்று வந்து கொண்டிருந்தது. அதில் இருந்தவர்கள் பெண்மணிகள் என்றும் அறியக்கூடியதாயிருந்தது. ஆனால் அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. வந்தியத்தேவனும் கரிகாலனும் அந்த சமயம் இருந்த இடத்தை நோக்கியே படகு வருவதாக முதலில் காணப்பட்டது. பிறகு திசை சற்று திரும்பி ஏரி கரையோரமாக இருந்த இன்னொரு தீவை நோக்கி சென்று படகு மறைந்து விட்டது. வல்லவரையா, படகில் வந்தவர்கள் யாராயிருக்கும்? பெண்மணிகள் போல தோன்றினார்கள் அல்லவா என்று கேட்டான் கரிகாலன். இளவரசே, பெண்கள் போலத்தான் தோன்றியது. அதற்கு மேல் எனக்கும் தெரியவில்லை என்றான் வந்தியத்தேவன். வந்தியத்தேவா, ஒருவேளை சம்புவரையர் வீட்டு பெண்களா இருக்குமோ? இளவரசே, இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் ஏன் இவ்வளவு தூரம் வர வேண்டும்? ஆமாம், அவர்களா இருக்க முடியாது தான். காலையில் பழுவேட்டரையர் புறப்பட்டு போய்விட்டார் அல்லவா? நிச்சயம்தானே என்று கேட்டார் இளவரசர். இளவரசே, நிச்சயம்தான். அரண்மனை வாசல் திறப்பதையும் அவர் யானை மீது வெளியே போவதையும் நானே பார்த்தேன். வந்தியத்தேவா, அவர் மட்டும்தான் போனாரா? ஆம் இளவரசே, கிழவர் மட்டும்தான் போனார். இளையராணி போகவில்லை. அந்த கிழவரை போன்ற வீராதி வீரனை எங்கே பார்க்க போகிறோம்? என் பாட்டனார் மலையமானை கூட பழுவேட்டரையருக்கு அடுத்தபடியாகத்தான் சொல்ல வேண்டும். இளவரசே, அந்த கிழவர்களை பற்றியெல்லாம் பிறர் சொல்லித்தான் கேட்டிருக்கிறேன். தங்களுடைய வீரத்தை போர்க்களத்தில் நேரில் பார்த்திருக்கிறேன். கடம்பூர் அரண்மனையிலும் பார்த்தேன். கிழவர்கள் குமாரர்கள் எல்லோரையும் எப்படி நடுநடுங்கடித்து கொண்டிருந்தீர்கள் என்றான் வந்தியத்தேவன். வல்லவரையா, அது உண்மைதான். ஆனால் எதற்காக அவ்வளவு தடபுடல் செய்தேனோ? அந்த சந்தர்ப்பம் நெருங்கி வந்திருக்கும் போது எனக்கு உள்ளமும் உடலும் நடுங்குகின்றன. என்னை போன்ற பயந்தாங்கொள்ளி கோழையை இந்த சோழ நாட்டிலேயே காண முடியாது. இளவரசே, இன்று காட்டில் வேட்டையாடிய போது அப்படி தாங்கள் பயந்து நடுங்கியதாக தெரியவில்லையே. வனவிலங்குகள், பறவைகள், பின்னோடு வந்தவர்கள் எல்லோரையும் அல்லவா நடுநடுங்க செய்தீர்கள்? வல்லவரையா, இவையெல்லாம் தைரியத்தில் சேர்ந்ததா? கேவலம் ஒரு வேட்டை நாய் மீதும் வேங்கை புலி மீதும் பாய்ந்து கொள்கிறது. காட்டுப்பன்றி மத யானையோடு சண்டைக்கு போகிறது. வேட்டையாடும் தைரியம் ஒரு தைரியமா? வல்லவரையா, இதை கேள். நான் செய்த சூழ்ச்சி பலித்துவிட்டது. பழுவேட்டரையர் நந்தினியை தனியாக விட்டுவிட்டு சென்று விட்டார். ஆயினும் அவளை தனிமையில் பார்த்து பேசுவதை பற்றி எண்ணினால் எனக்கு பயம் உண்டாகிறது என்றான் ஆதித்த கரிகாலன். இளவரசே, அதற்கு காரணம் உண்டு. இத்தனை காலமும் பழுவூர் இளையராணியை பற்றி ஒருவிதமாக எண்ணி இருந்தீர்கள். இப்போது அவர் தங்கள் சகோதரி என்பதை அறிந்திருக்கிறீர்கள். அவரோ தங்கள் குலத்தையே அழித்துவிட விரும்பும் பாண்டிய நாட்டு சதிகாரர்களோடு சேர்ந்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் அவரிடம் சொல்வது கடினமான காரியம்தான். எனக்கு அதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தும் என்னால் சொல்ல முடியவில்லையே. நண்பா, நீ அறிந்து வந்து கூறிய செய்தி ஒவ்வொன்றும் திடுக்கிட செய்வதாகவே இருக்கிறது. இன்னமும் என்னால் நம்ப முடியவில்லை. ஆனால் சில சில பழைய விஷயங்களை யோசித்து பார்த்தால் உண்மையாக இருக்கலாம் என்று தோன்றுகிறது. எனக்கும் அவளுக்கும் இடையில் எப்பொழுதும் ஒரு மாயத்திரை இருந்து வந்தது. பழையாறை பெரிய பிராட்டியார் நந்தினியுடன் நான் சகவாசம் வைத்துக் கொள்ள கூடாது என்று அந்த நாளில் வற்புறுத்தி சொன்னார். ஆனால் உண்மை முழுவதையும் சொல்லவில்லை. சொல்லியிருந்தால் இவ்வளவெல்லாம் நேர்ந்திருக்காது. இளவரசே, செம்பியன் மாதேவிக்கு முழு உண்மையும் தெரியாமல் இருக்கலாம். யாரோ அனாதை ஊமை பெண் பெற்று போட்டு போன பெண் என்று மட்டும் அறிந்திருக்கலாம். சுந்தர சோழரின் மகள் பழுவூர் இளையராணி என்பது ஒரு வேளை தெரியாமல் இருக்கலாம். இளவரசன் கரிகாலன் சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்திருந்தான். இளம் பிராயத்து நினைவுகள் அவன் உள்ளத்தில் அலையலையாக மோதிக்கொண்டு தோன்றி குமுறி கொந்தளித்து விட்டு பிறகு வேறு நினைவுகளுக்கு இடம் கொடுத்து விட்டு மறைந்தன. அந்த நினைவு அலைகளை பலவந்தமாக தடுத்து நிறுத்தி ஒரு தீர்க்கமான மூச்சு விட்டுவிட்டு கரிகாலன் போனதை பற்றி இப்போது பேச வேண்டாம், நடக்க வேண்டியதை பற்றி பேசலாம். அதற்காகவே உன்னை தனியாக அழைத்து வந்தேன். பந்தயத்தில் நாம் தோற்றுவிட்டோம், பன்றி போய்விட்டது. இனி என்ன செய்வது, எப்படி செய்வது என்று யோசித்து முடிவு செய்யலாம். வல்லவரையா, நந்தினியிடம் அவளுக்கும் எனக்கும் உள்ள உறவை எப்படி சொல்வது என்று நினைத்தாலே எனக்கு பயம் உண்டாகிறது. அவள் முகத்தை நன்றாக நிமிர்ந்து பார்க்க கூட என்னால் முடியவில்லை. தப்பி தவறி பார்க்கும் போதெல்லாம் வீரபாண்டியனுடைய உயிருக்காக அவள் மன்றாடிய போது எப்படி முகத்தை வைத்துக் கொண்டாளோ அப்படியே வைத்துக் கொள்கிறாள். அவளுடைய பார்வை நெஞ்சை வாள் கொண்டு அறுப்பது போல் இருக்கிறது. என் சகோதரி வீரபாண்டியன் மீது காதல் கொண்டு அவன் உயிருக்காக என்னிடம் மன்றாடினாள் என்பதை நினைத்தாலே என் நெஞ்சு உடைந்துவிடும் போல் இருக்கிறது. வல்லவரையா, உன் கருத்து என்ன? இன்னமும் அவளுக்கு உண்மை தெரியாது என்றா நினைக்கிறாய்? அவள் சுந்தர சோழரின் மகள் என்றும் எங்களுக்கெல்லாம் சகோதரி என்றும் அறிய மாட்டாள் என்றா கருதுகிறாய்? இளவரசே, இவையெல்லாம் தெரிந்திருந்தால் இன்னமும் பாண்டிய நாட்டு சதிகாரர்களுடன் சேர்ந்திருப்பாரா? சோழ குலத்துக்கு விரோதமாக ஒரு சிறு பிள்ளையை சிம்மாசனத்தில் அமர்த்தி பாண்டிய நாட்டு மன்னனாகவும் சோழ சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியாகவும் மணிமகுடம் சூட்டியிருப்பாரா? அந்த மணிமகுடத்தை தாங்கி நிற்பதாக கையில் கத்தியேந்தி சபதம் செய்திருப்பாரா? இவையெல்லாம் திருப்புறம்பயம் பள்ளிப்படை அருகில் நள்ளிரவில் நடந்ததை நானே பார்த்தேன். வல்லவரையா, இவ்வளவையும் பார்த்த உன்னை நந்தினி உயிரோடு விட்டுவிட்டதை நினைத்தால் வியப்பா இருக்கிறது. இளவரசே, எனக்கு அதில் வியப்பில்லை. பெண் உள்ளத்தில் இயற்கையாக குடிகொண்டுள்ள இரக்கம் காரணமா இருக்கலாம் அல்லவா? வல்லவரையா, நீ உலகம் அறியாதவன். பெண் உள்ளத்தில் குடிகொண்டுள்ள வஞ்சகமோ வஞ்சனையும் எத்தகையவை என்பது உனக்கு தெரியாது. என்ன நோக்கத்துடன் உன்னை அவள் உயிரோடு விட்டாள் என்பதை நான் அறியேன். ஆனால் என்னை எதற்காக ஓலை அனுப்பி வரவழைத்தாள் என்பது என் மனதுக்கு தெரிந்திருக்கிறது. இளவரசே, அது என்ன காரணமாயிருக்கும்? என்னை கொன்று வீரபாண்டியனுடைய பழிக்கு பழி வாங்குவதற்காகத்தான் வரவழைத்திருக்கிறாள் என்றான் கரிகாலன். இளவரசே, அப்படி ஏதாவது விபரீதம் நேர்ந்துவிட போகிறதென்று எண்ணித்தான் இளைய பிராட்டி முதன் மந்திரியும் என்னை அவசரமாக அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அவர்கள் கடம்பூருக்கு போக வேண்டாம் என்று சொன்னதை தாங்கள் கேட்கவில்லை. வல்லவரையா, இளைய பிராட்டியும் முதன் மந்திரியும் மிக மிக அறிவாளிகள் தான். ஆனால் விதியை அவர்களால் கூட தடுக்க முடியாது அல்லவா? அருள்மொழிவர்மனை பற்றி ஜோதிடர்கள் சொல்லி இருப்பதை எல்லாம் உண்மையாக்குவதற்காகவே விதி என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறதோ என்னமோ, யார் கண்டது? வல்லவரையா, கந்தமாறன் என் பின்னாலிருந்து அம்பை விட்டானே, உண்மையில் அவன் கரடியை குறிபார்த்து விட்டானா, என்னை குறிபார்த்து விட்டானா? நீ கவனித்தாயா? இளவரசே, நான் கவனிக்கவில்லை. ஆனால் கந்தமாறன் அத்தகைய துரோகம் செய்யக்கூடியவன் என்று நான் ஒரு நாளும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். வீட்டுக்கு வந்த விருந்தாளியை, அதிலும் சக்கரவர்த்தியின் குமாரனை பின்னாலிருந்து அம்பு எய்து கொல்லக்கூடியவனா கந்தமாறன்? அவனுடைய அறிவு கூர்மையை பற்றி எனக்கு அவ்வளவு உயர்ந்த அபிப்பிராயம் இல்லைத்தான். முதுகில் குத்தப்பட்டு உணர்வற்று கிடந்தவனை நான் தூக்கி கொண்டு போய் காப்பாற்றினேன். கண் விழித்ததும் என்னை பார்த்தபடியால் நான் தான் அவனை குத்தியதாக எண்ணிக்கொண்டான். அப்போது அவன் என் மீது கொண்ட பகைமை இன்னும் மாறவில்லை. ஆனால் அவனுடைய புத்தி கொஞ்சம் கட்டையா இருந்தாலும் துரோக சிந்தனை உள்ளவன் அல்ல. நண்பா, ஒரு அழகிய பெண்ணின் மோகன அழகுக்கு எவ்வளவு சக்தி உண்டு என்று எனக்கு தெரியாது. எவ்வளவு நல்லவனையும் அது துரோக செயல் புரிய செய்துவிடும். இளவரசே, பெண்களின் மோகன சக்தியை பற்றி நானும் சிறிது அறிந்துதான் இருக்கிறேன். அதனால் நான் ஒரு நாளும் துரோகியாகி விடமாட்டேன். வல்லவரையா, மணிமேகலை நல்ல பெண். உன்னை துரோகமான காரியம் செய்யும்படி ஏவமாட்டாள். இளவரசே, நான் மணிமேகலையை சொல்லவில்லை. பூரண சந்திரனை பார்த்த கண்களுக்கு மின்மினி கவர்ச்சிகரமாக தோன்ற முடியுமா? வல்லவரையா, பூரண சந்திரன் என்று யாரை குறிப்பிடுகிறாய்? இளவரசே, கோபிக்க வேண்டாம். பழையாறை இளைய பிராட்டியைத்தான் சொல்கிறேன். அடே அதிக பிரசங்கி, உலகிலுள்ள மன்னாதி மன்னர்கள் எல்லோரும் குந்தவையின் கைப்பிடிக்க தவம் கிடக்கிறார்கள். அத்தகைய என் சகோதரியை நீ மனதினாலும் நினைக்கலாமா? இளவரசே, பூரண சந்திரனுடைய மோகனத்தையும் தன்னொளியையும் பூலோக சக்கரவர்த்திகளும் பார்த்து அனுபவிக்கிறார்கள். ஏழை எளியவர்களும் நிலவில் நின்று களிக்கிறார்கள். அவர்களை யார் தடுக்க முடியும்? ஆமா, உன் மீது கோபித்துக் கொள்வதில் பயனில்லை. தெரிந்துதான் நான் உன்னை என் சகோதரியிடம் ஓலையுடன் அனுப்பினேன். நீயும் அவளுக்கு திருப்தியாக நடந்து கொண்டாய். ஆனால் பார்த்திபேந்திரனிடம் மட்டும் இதையெல்லாம் சொல்லிவிடாதே. அவன் சோழ குலத்துக்கு மருமகனாகி கொண்டை நாட்டுக்கு மன்னனாக விளங்கலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறான். இளவரசே, அவ்விதம் சில காலத்துக்கு முன்பு வரையில் இருந்திருக்கலாம். இப்போது கந்தமாறனும் பார்த்திபேந்திரனும் நந்தினி தேவி காலால் இட்ட வேலையை தலையினால் செய்ய காத்திருக்கிறார்கள். வல்லவரையா, அதை நான் கவனித்து வருகிறேன். ஆகையினால் தான் அவர்கள் விஷயத்தில் எனக்கு பயமா இருக்கிறது. இளவரசே, எல்லாவற்றையும் உத்தேசிக்கும் போது தாங்கள் இளையராணியை சீக்கிரம் சந்தித்து எல்லா உண்மைகளையும் சொல்லிவிடுவது அவசியம் என்று தோன்றுகிறது. நண்பா, எனக்கு அவ்வளவு தைரியம் வரும் என்று தோன்றவில்லை. எனக்கு பதிலாக நீயே அவளை சந்தித்து சொல்லிவிட்டால் என்ன? இளவரசே, நான் சொன்னால் இளையராணிக்கு நம்பிக்கை ஏற்படாது. ஒரு முறை நான் அவரை ஏமாற்றிவிட்டு தப்பித்துக் கொண்டு சென்றிருக்கிறேன். ஆகையால் இதுவும் ஏதோ ஒரு சூழ்ச்சி என்று கருதக்கூடும். வல்லவரையா, ஆனால் நந்தினியை தனியாக சந்திப்பது எப்படி? அவளோ அந்த புறத்தில் இருக்கிறாள். இளவரசே, மணிமேகலையின் மூலம் அது சாத்தியமாகும். அதற்கு வேண்டிய ஏற்பாடு நான் செய்கிறேன். வந்தியத்தேவா, மணிமேகலையை நீ கைக்குள் போட்டுக் கொண்டிருக்கிறாய் போலிருக்கிறது. நல்ல காரியம்தான். எது எப்படியானாலும் மணிமேகலையை உனக்கு திருமணம் செய்து விட்டேனானால் என் உள்ளம் ஓரளவு நிம்மதியடையும். இளவரசே, மணிமேகலையை நான் என் உடன் பிறந்த சகோதரியாக கருதுகிறேன். அவளுக்கு இன்னும் பன்மடங்கு மேலான அதிர்ஷ்டம் கிட்டக்கூடும் என்று எதிர்பார்க்கிறேன். வந்தியத்தேவா, எதை பற்றி சொல்கிறாய்? இளவரசே, சோழ சாம்ராஜ்யத்தின் பட்டத்து இளவரசரின் உள்ளத்தில் கன்னி மணிமேகலை இடம் பெற்றிருப்பதாக யூகிக்கிறேன். சற்று முன் சம்புவரையர் குமாரியை பற்றி ஒரு மாதிரி பேசினேன். என் மனதை தங்களுக்கு தெரிவிப்பதற்காக அவ்விதம் சொன்னேன். இளைய பிராட்டி ஒருவரை தவிர இந்த உலகில் பிறந்த வேறு எந்த பெண்ணுக்கும் மணிமேகலைக்கு அறிவிலும் குணத்திலும் இணையாக மாட்டார்கள். தாங்கள் மட்டும் மணிமேகலையை மணந்து கொண்டால் நம்முடைய தொல்லைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். சம்புவரையரும் கந்தமாறனும் நம்முடன் சேர்ந்து விடுவார்கள். பழுவேட்டரையர்கள் தனித்து போய் விடுவார்கள். இளையராணியின் சக்தியும் குன்றிவிடும். மதுராந்தக தேவர் பின்னர் ராஜ்யம் என்ற பேச்சையே எடுக்க மாட்டார். சிற்றரசர்களின் சூழ்ச்சியையும் பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகளின் சதியையும் ஒரேடியாய் முறியடித்து வெற்றி காணலாம். தம்பி, எல்லாம் சரிதான். ஆனால் கடம்பூருக்கு நான் திருமணம் செய்து கொள்வதற்காக வரவில்லை. ஏதோ ஒரு பெரிய ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நான் சொல்கிறேன் கேள். பழுவேட்டரையர் மதுராந்தகனோடு திரும்பி வரும் போது ஒரு பெரிய படையுடன் வரப்போகிறார். இளவரசே, அப்படியானால் நாமும் திருக்கோவலூர் அரசருக்கு சொல்லி அனுப்பி படை திரட்டி கொண்டு வர செய்தால் என்ன? எதற்கும் முன்ஜாக்கிரதையுடன் இருப்பது நல்லதல்லவா? நானும் அதை பற்றி யோசித்து வருகிறேன். ஒவ்வொரு சமயமும் எனக்கு என்ன தோன்றுகிறது தெரியுமா? இந்த கடம்பூர் அரண்மனையை தரைமட்டமாக்கி இங்கே சதியாலோசனை செய்தவர்கள் அத்தனை பேரையும் அரண்மனை வாசலில் கழுவில் ஏற்ற வேண்டும் என்று தோன்றுகிறது. என் தந்தையை முன்னிட்டுத்தான் கோபத்தை அடக்கிக் கொள்கிறேன். அவரை மட்டும் நீ காஞ்சிக்கு அழைத்து வந்திருந்தால் இங்கே நடப்பது வேறு. இளவரசே, அவரிடம் தங்கள் ஓலையை சேர்ப்பிப்பதே மிகவும் கடினமான வேலையாய் ஆகிவிட்டதே. ஆமாம், சக்கரவர்த்தி இந்த பழுவேட்டரையர்களிடம் நன்றாய் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார். என் பெற்றோர்களுக்கென்று காஞ்சிமா நகரில் நான் கட்டிய பொன் மாளிகையில் வௌவால்கள் சஞ்சரிக்கின்றன. நான் உயிரோடு இருப்போது அவர்களை அந்த மாளிகையில் வரவேற்கும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமோ என்னமோ தெரியாது. இந்த கடம்பூரை விட்டு உயிரோடு போவேனோ என்று கூட சந்தேகமா இருக்கிறது. இளவரசே, தாங்கள் இவ்விதம் பேச பேச மலையமானை படைகளுடன் வர சொல்வது மிக்க அவசியம் என்று தோன்றுகிறது. வந்தியத்தேவா, அந்த காரியத்துக்கு உன்னையே அனுப்பலாமா என்று பார்க்கிறேன். இளவரசே, மன்னிக்க வேண்டும். தங்களை விட்டு ஒரு நொடியும் பிரியவே கூடாது என்று தங்கள் தமக்கையார் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதை நீ இதுவரை நன்றாக நிறைவேற்றி வருகிறாய். இளவரசே, பார்த்திபேந்திர பல்லவர் இங்கே சும்மா தான் இருக்கிறார். பொழுது போகாமல் கஷ்டப்படுகிறார். ஆமாம், பழுவூர் இளையராணியை பார்க்காத ஒவ்வொரு நொடியும் அவனுக்கு ஒரு யுகமாக இருக்கிறது. பார்த்திபேந்திரன் பெண் அழகுக்கு இவ்வளவு அடிமையாவான் என்று நான் கனவிலும் கருதவில்லை. அவனைத்தான் மலையமானிடம் அனுப்ப வேண்டும். இளவரசே, சரியான யோசனை. வல்லவரையா, அவன் இல்லாத போது எனக்கு ஏதாவது அபாயம் நேரிட்டால் உதவிக்கு நீ இருக்கவே இருக்கிறாய். இளவரசே, யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தங்களுக்கு தீங்கு செய்ய துணிவுள்ளவன் இந்த உலகில் இருப்பதாக நான் கருதவில்லை. தாங்கள் இல்லாத போது தங்களை பற்றி ஏதேதோ பேசிய வீர கிழவர்கள் தங்களை நேரில் பார்த்ததும் கை கால் நடுங்கி வாய்க்குளறி தடுமாறுவதை நேரில் பார்த்தேனே. தம்பி, கையில் கத்தி எடுத்து போராடக்கூடிய எந்த ஆண் மகனுக்கும் நான் பயப்படவில்லை. பின்னால் இருந்து முதுகில் அம்புவிடக் கூடிய கந்தமாறன் போன்றவர்களுக்கும் நான் பயப்படவில்லை. இளவரசே, மறுபடியும் கந்தமாறனை பற்றி அப்படி சொல்கிறீர்களே. கேள் தம்பி, சொல்கிறேன். ஒரு பெண்ணின் நெஞ்சில் ஆழத்தில் உள்ள வஞ்சகத்துக்குத்தான் அஞ்சுகிறேன். அவள் மனதில் என்ன வைத்து கொண்டிருக்கிறாளோ என்று எண்ணும் போதெல்லாம் என் உள்ளம் பதை பதைக்கிறது. அவள் என்னை மர்மமாக பார்க்கும் ஒவ்வொரு பார்வையும் என் நெஞ்சில் ஈட்டியை செலுத்துவது போல் இருக்கிறது. அதை பற்றி எண்ணிய உடனே என் கை கால்கள் வெடவெடத்து போகின்றன. இளவரசே, நந்தினி தேவியின் வஞ்சகத்துக்கு பயப்பட வேண்டியது தான் என்பதை நானும் ஒத்துக்கொள்கிறேன். அவருடைய உள்ளத்தில் எவ்வளவு பயங்கரமான கோபம் குடிக்கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். என்னை அவர் உயிரோடு போகவிட்டதை நினைக்கும் போது சில சமயம் அதில் என்ன சூழ்ச்சி இருக்குமோ என்று பீதி கொள்கிறேன். ஆனால் இதெல்லாம் அவருக்கு உண்மை தெரியாமல் இருக்கும் காரணத்தினால் அல்லவா? அவருடைய சகோதரர் தாங்கள் என்பதை தெரிவித்து விட்டால் அதற்கு பிறகு எந்த கவலையும் வேண்டியதில்லை அல்லவா? வல்லவரையா, அப்படியா எண்ணுகிறாய்? நீ கெட்டிக்காரன் தான். ஆனால் பெண்களின் இயல்பு அறியாத அப்பாவி பிள்ளை நந்தினிக்கு தான் சுந்தர சோழரின் குமாரி என்பது தெரிந்தால் எங்கள் எல்லோரிடமும் அவளுடைய விரோதம் 1க்கு 100 மடங்கு ஆகும். தஞ்சை சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தினியாக அவளுக்கு பட்டம் சூட்டுவதாக சொன்ன போதிலும் அவளுடைய கோபம் தீராது. இளவரசே, அப்படி தாங்கள் கருதினால் அந்த பொறுப்பை என்னிடமே ஒப்புவிங்கள். நானே நந்தினியிடம் உண்மை வரலாற்றை சொல்வேன். அவருடைய கோபத்தையும் தணிக்க முயல்வேன். நண்பா, உன்னாலும் அது முடியாது. நந்தினியின் கோபத்தை யாராலும் தடுக்க முடியாது. நான் சொல்வதை கேள். எங்கள் சோழ குலத்தை காப்பாற்ற வேண்டுமானால் ஒன்று நான் சாக வேண்டும், அல்லது அவள் சாக வேண்டும், அல்லது இரண்டு பேரும் சாக வேண்டும். வீர பாண்டியனை கொன்ற வாளினால் அவளையும் கொன்று விடுகிறேன். இளவரசே, இது என்ன பயங்கரமான பேச்சு? வல்லவரையா, ஒரு சாம்ராஜ்யத்தை பாதுகாப்பதற்காக ஓர் உயிரை கொல்வது குற்றமா? அவள் பெண்ணாயிருந்தால் என்ன? என் உடன் பிறந்த சகோதரியாக இருந்தால்தான் என்ன? உண்மையில் அவள் பெண்ணல்ல, பெண் உரு கொண்ட மாய மோகினி பேய். அவளை உயிரோடு விட்டு வைத்தால் விஜயலாய சோழர் காலத்திலிருந்து பல்கி பெருகி வந்திருக்கும் இந்த சோழ சாம்ராஜ்யம் சின்ன பின்னமாகி விடும். ஆகா, அது என்ன என்று ஆதித்த கரிகாலன் திகிலுடன் கேட்டுவிட்டு திரும்பி பார்த்தான். அந்த சமயம் அவர்கள் இருந்த இடத்துக்கு சற்று தூரத்தில் காட்டுப்புதர்களுக்கு மத்தியில் ஏதோ நடந்து கொண்டிருந்தது. இருவரும் குதிரைகளை தட்டிவிட்டு அருகில் சென்று பார்த்தார்கள். மிக அபூர்வமான காட்சி ஒன்று தென்பட்டது. காட்டுப்பன்றி ஒன்றும் சிறுத்தை புலி ஒன்றும் கொடூரமாக சண்டையிட்டு கொண்டிருந்தன. ஆகா, நாம் தேடி வந்தவன் இங்கே இருக்கிறான் என்றான் கரிகாலன். இளவரசே, சிறுத்தை நமக்கு வேலை இல்லாமல் செய்துவிடும் போலிருக்கிறது என்றான் வந்தியத்தேவன். வல்லவரையா, அப்படியா நினைக்கிறாய்? பார்த்து கொண்டே இரு என்றான் கரிகாலன். சிறுத்தைக்கும் பன்றிக்கும் நடந்த அகோரமான யுத்தத்தை இருவரும் சிறிது நேரம் கண்டாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். சிறுத்தை பன்றியின் மீது பாய்ந்து அதை நகங்களினாலும் பற்களினாலும் தாக்க முயன்றது. ஆனால் காட்டுப்பன்றியின் கடினமான தோல் புலி நகத்திற்கும் பற்களுக்கும் சிறிதும் அசைந்து கொடுக்கவில்லை. ஆனால் பன்றி வேகமாக ஓடி வந்து சிறுத்தையை முட்டி தள்ளி தரையிலும் மரங்களின் வேர்களிலும் வைத்து தேய்ந்த போதெல்லாம் சிறுத்தை படாத பாடுபட்டது.
பன்றியின் கோரை பற்கள் சிறுத்தையின் தோலை சின்னாபின்னமாக கிழித்தன. கடைசியாக ஒரு முறை சிறுத்தையை பன்றி கீழே முட்டி தள்ளிய போது அது செத்தது போல கிடந்தது. தம்பி, சிறுத்தை செத்துவிட்டது. பன்றி இனி நம்மீது திரும்பும். அதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும் என்று கூறி கரிகாலன் வில்லில் அம்பை பூட்டிவிட்டான். அம்பு பன்றியின் கழுத்தில் போய் தைத்தது. பன்றி கழுத்தை உதறிக்கொண்டே திரும்பி பார்த்தது. இரு குதிரைகளையும் அவற்றின் மீதிருந்தவர்களையும் ஒரு நொடி கவனித்தது. பிறகு ஒரு தடவை சிறுத்தையை பார்த்தது. அதனால் இனி ஒன்றும் ஆகாது என்று தெரிந்து கொண்டது போலிருந்தது. மூர்க்க ஆவேசத்துடன் குதிரைகளை நோக்கி பாய்ந்து வந்தது. கரிகாலன் இன்னொரு அம்பை வில்லில் பூட்டுவதற்கு முன்னால் அவன் ஏறியிருந்த குதிரையை தாக்கியது. தாக்குதலின் வேகத்தினால் சிறிது நகர்ந்த குதிரையின் பின்னங்கால் ஒரு மரத்தின் வேரில் அகப்பட்டு கொள்ளவே குதிரை தடுமாறி கீழே விழுந்தது. குதிரையின் அடியில் கரிகாலன் அகப்பட்டு கொண்டான். பன்றி சிறிது பின்னால் நகர்ந்து வந்து மறுபடியும் தரையில் கிடந்த குதிரையை நோக்கி பாய்ந்து சென்றது.